Hello friends, welcome back to Nagercoil special recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நாகர்கோயில் ஸ்டைலில் தேங்காய் துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, 5-6 பச்சை மிளகாய், பெரிய மிளகாவாக இருந்தால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கம்மி பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைய வேண்டாம். ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நாகர்கோயில் ஸ்டைல் தேங்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சு. இது சூடான சாதத்துக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.